சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
உன்னதமான தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அவருடைய அன்பையும் அவருடைய ஆறுதலையும் அவருடைய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு நம்மை தகுதிப்படுத்தின அவருடைய வாக்குத்தத்தங்களுக்கு உரியவர்களாக இருக்கிற நாம் உங்கள் வாழ்க்கையில் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு வாழ்த்துக்களை கூறி, இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக வைத்திருக்கிற சகல காரியங்கள் அத்தனையிலும் பலப்பட அவர் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் தெய்வீகமான ஒரு நொறுக்கப்படுதல் அது எவ்வளவு நன்மையானது, தேவையானது, நாம் அதை விரும்ப வேண்டும், தழுவிக்கொள்ள வேண்டும் என்று பேசிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த காரியத்தில் இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நாம் நன்றாக அறிந்திருக்கிற அப்போஸ்தலனாகிய பேதுருவை குறித்து உங்களோடு பேச விரும்புகிறேன். பேதுருடைய வாழ்க்கையிலே தேவன் இயேசு கிறிஸ்து அவரை ஊழியத்துக்கு அழைத்தார். அழைத்து ஊழியத்தின் பாதையில் உருவாக்குற காரியம் நடந்தது. ஊழியத்துக்கான எல்லா விதமான பயிற்சியும் பெற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சியை குறித்து உங்களுக்கு பேச விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து பாடுபடுகிற காரியத்துக்குள்ள வருகிற பொழுது இயேசுக்கு தெளிவாக சொன்னார், நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு போகிற காலம் வரும், ஆகவே இது ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை என்று சொல்லும் பொழுது பேதுரு மட்டும் சொன்னார், இல்லை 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 இல்லை, நான் ஒருபோதும் உம்மை மறுதலிக்க மாட்டேன், நான் உமக்காக சாகவும் தயார், சிறைச்சாலைக்கு செல்லவும் தயார் என்று சொன்ன பொழுது இயேசு சொன்னார், அப்படின்னு சொல்லாத பேதுரு, ஒருவேளை நான் இப்போ சொல்ல போன வார்த்தை புரிஞ்சுக்கோ, நீ என்னை காட்டி கொடுக்கிற இந்த காரியம் நடக்கிற பொழுது, நான் கைது செய்யப்பட்டு போகிற பொழுது என்னை தெரியாது என்று சொல்லி மூன்று தரம் என்னை மறுதலிக்க போகிறான்னு சொன்ன பொழுது பேதுருவால் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். இவ்வளோ காலம் நான் இயேசுக்கு ஒப்பு கொடுத்து ஊழியத்துக்கு வந்து என் வாழ்க்கையில் அது நடக்க போகுதுன்னு சொல்லி அவன் நின்ன பொழுது அவன் மறுதலிக்கிற காரியம் உண்மையாக நிறைவேறினது என இயேசு சொன்ன வார்த்தை அது. அதன் பிறகு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு அவரை பார்க்கிற காரியம் நடக்கிற பொழுது அவன் தான் இயேசு கிறிஸ்துவை மறுதலித்த அந்த காரியத்தை நினைத்து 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 மனம் உடைந்து மனம் கசந்து அழுந்து தேவன் பக்கமாய் திரும்ப வந்து உறவுக்குள்ள உயிர்ப்பிக்கப்பட்ட காரியத்தை பார்க்கிறோம். இங்கே பேதுருக்கு நான் பார்க்கிற காரியம் என்ன? தான் செய்த அந்த காரியத்தை நினைத்து மனம் கசந்து அழுதான், துக்கப்பட்டான், மீண்டும் இயேசுவிடத்தில் வந்து சரண்டராகி விட்டான். நான் உமக்காக ஊழியம் செய்வேன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு காரியம் தான் தெய்வீகமாக நொறுக்கப்படுதலுடைய ஆசீர்வாதத்தினுடைய இன்னொரு பக்கமாய் சொல்ல விரும்புகிறேன். ஒருவேளை பேதுருடைய வாழ்க்கையில அவர் தான் மறுதலித்த காரியத்தை நினைச்சு குற்ற உணர்வுக்குள்ளேயே போய் அந்த குற்றத்தின் உச்சக்கட்டத்துக்குள்ள துக்கத்துக்குள்ள மூழ்கி என்னத்த என்று சொல்லி அவன் இயேசுவை விட்டு விலகி போயிருந்தா அது தெய்வீகமாக நொறுக்கப்படுதல் கிடையாது. தெய்வீகமாக நொறுக்கப்படுதல் தான் இயேசுவை மறுதலித்த காரியத்துக்காக மனம் உணர்ந்து கசந்து மனம் வருந்தி மீண்டும் இயேசுவுக்கு ஊழியம் செய்கிற காரியத்துக்கு வந்துதான் கர்த்தர் அவரை வல்லமையை பயன்படுத்தினார். அவருடைய இரத்த சாட்சி அமெரிக்காவுக்கு கொண்டு போனார். இதெல்லாம் தெய்வீகமான அந்த நொறுக்கப்படுதலுடைய ஆசீர்வாதம் என்பதை நான் மறந்துவிடக்கூடாது என்பதை உங்களுக்கு சொல்லி, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவ கிட்ட வர வைக்கிறதுக்கு வழிகாட்டுகிற அந்த ஆசீர்வாதமாக இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக இது ஒரு காரியம் செய்து விட்டீர்கள் என்றாலும் தெய்வீகமான நொறுக்கப்படுதலுக்குள்ளாக நீங்கள் வருகிற பொழுது உங்களுக்குள் இருக்கிற அந்த நான் இயேசு ஒரு மறுமலை காட்டு என்ற அந்த விதமான ஒரு மாம்சீக ரீதியான ஒரு வைராக்கியம், கடவுளுக்காக நான் நிற்கிறேன்ற காரியம் அதை மாறி, இயேசுவே நான் உண்மையிலேயே உம்முடைய வார்த்தை எதுவோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிற காரியத்துக்கு வருகிறேன். உம்முடைய வார்த்தை சொல்லும் என்றால் அதுதான் முக்கியமே ஒழிய மற்ற என்னுடைய சொந்த கருத்தோ மற்றவருடைய கருத்தோ மற்றவருடைய ஆலோசனைகளோ அது உம்முடைய வார்த்தைக்கு மாறாக இருக்குமானால் அதில் நான் பிடிப்பாய் நிற்க மாட்டேன்னு சொல்லுகிற ஒரு தெய்வீக நொறுக்கப்படுதல் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வரும் பொழுது அது உங்களை பலப்படுத்தும் என்பதை அறிந்து ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்வதாக. எங்களை கரம் பிடித்து நடத்துகிறவரே, இந்த நல்ல வேளையிலே பேதுருக்களை காணப்பட்ட தெய்வீகமாக நொறுக்கப்படுதல், தான் மறுதலித்த காரியத்துக்காக மனம் கசந்து அழுது கர்த்தருடைய வார்த்தையை நினைவு கூர்ந்தான்னு சொல்லப்பட்டிருக்கிறதே. நாங்களும் எங்களுடைய சொந்த வார்த்தையின் நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் இயேசுக்கு அப்படி வாழ்வோம்னு சொல்லி நின்று அது நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைக்கு முரணாக இருக்குமானால் நாங்கள் செய்த காரியங்களுக்கு உடைக்கப்பட்டு இயேசுடைய வார்த்தை தான் நிறைவேறும் என்பதிலே நாங்கள் அதை சார்ந்து கொள்ள எங்களுக்குள் இந்த ஆசீர்வாதம் வருவதாக, உடைய பிள்ளைகளை பெற்றுக்கொள்வார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.